Hi guys, welcome to Simbu Entertainment channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கொட்டமுத்து பார்த்தீங்கன்னா நல்லா காய வச்சு நம்ம போய் மில்லில் அரைச்சிட்டு வந்துட்டோம். அதை நம்ம இப்போது ட்ரம்மில் போட்டு காய்ச்சி எடுக்க போகிறோம். காய்ஸ், அம்மா பார்த்தீங்கன்னா மிஷினில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தோம் பார்த்தீங்களா, அந்த எண்ணெயை இப்போ ஊற்றுறாங்க. ஸோ ட்ரம்மில் ஊற்றி காய்ச்சி எடுக்க போகிறோம். ஸோ பாருங்கள் எவ்வளோ திக்னஸாக இருக்குதுன்ட்டு. எண்ணெய் ஊற்றும் போதே பாருங்களேன் நல்லா பிளாக் கலர் வருது. இது பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி காய்ச்சி எடுக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா இது தனியாக பிரிஞ்சு வரும். ஸோ அது வீடியோவில் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். காய்ஸ், அம்மா என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கேன் ஊற்றுனாங்க பார்த்தீங்களா, அதுலேயே கொஞ்சம் பச்சை தண்ணி ஊற்றிக்கிறாங்க. ஸோ ஊற்றி அலசி எடுத்து அதிலே ஊற்றிக்கிறாங்க. இந்த தண்ணிலாம் பார்த்தீங்கன்னா நெருப்பில் வேகும்போது நல்லா காய்ச்சி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா
தண்ணி 2 லிட்ரு.
லிட்டர் எண்ணெய்.
சுண்டி எண்ணெயாக பிரிஞ்சு வரும்.
10 லிட்டர் எண்ணெய்.
ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா தண்ணியை மிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. வெறும் ஆயில் மட்டும் எண்ணெயை மட்டும் ஊற்றணுன்னா பார்த்தீங்கன்னா எண்ணெயை சுண்டி போயிடும். அப்புறம் எண்ணெய் கொஞ்சம் நம்மளுக்கு கம்மியாக தான் வரும். ஸோ அதனால் நம்ம பார்த்தீங்கன்னா தண்ணியை ஊற்றிக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணியை ஆட் பண்ணிக்கிறாங்க. காய்ஸ், நம்ம பாட்டி பார்த்தீங்கன்னா அடுப்பை பற்ற வைக்க ரெடி ஆகிட்டாங்க.
எத்தனை மணி நேரம் ஐயா காசணும்?
பதம் வர்ற வரலையும் காசணும். தண்ணி மாதிரி பதம் வரும், அப்போ நிறுத்தணும்.
இதெல்லாம் சுண்டி போகும்.
சுண்டி போயிடும்.
காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1 ஹவர் டைம் ஆகிடுச்சு நெருப்பில் காய்ச்சி எடுத்தது. ஸோ பாருங்கள் நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. ஸோ பாருங்கள் கலரே கொஞ்சம் சேஞ்ச் ஆகிடுச்சு. ஸோ எண்ணெயை பார்த்தீங்கன்னா அடிக்கடி கிண்டி கிளறி விட்டுட்டே இருக்கணும். ஸோ அப்படின்னா தான் கீழே பார்த்தீங்கன்னா அடி பிடிக்காத இருக்கும். கிண்டாமல் இருந்ததுன்னா பார்த்தீங்கன்னா கீழே நல்லா அடி பிடிச்சிரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் ரொம்ப கருப்பாக போயிடும். ஸோ அதுக்காக பாட்டி கிண்டிக்கிட்டே இருக்கிறாங்க.
இது மாதிரி வருது.
கக்கம்.
ஸோ நல்லா காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் தனியாக அந்த கொட்டை முத்து தனியாக பார்த்தீங்கன்னா தனியாக பிரிஞ்சு வந்துடும்.
தள்ளி காமி.
இங்கே பாருங்கள், பார்க்கும்போது தெரியுதுங்களா? ஸோ அது பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா கோல்டு கலர் வரணும்.
எண்ணெய் இதுதான் பிரியுது.
அதே இன்னும் 1 ஹவர் நல்லா காயணும். அது வரைக்கும் பாட்டி கிண்டிகிட்டே இருப்பாங்க.
பாருங்களே, பாருங்க எண்ணெய் விளக்கெண்ணெய் பதம் வந்துருச்சு. நல்லா பதம் வந்துருச்சு, நல்லா செவுருது. இப்படி நல்லா செவுந்தோன்னா அப்புறம் எடுத்துடணும். விளக்கெண்ணங்க, விளக்கெண்ணெய் காசுறோம், பதம் வருது.
பாருங்க, செவுந்துக்குச்சு.
பாட்டி பார்த்தீங்கன்னா நல்லா சிகப்பாக வந்ததுக்கப்புறம் எடுத்தால் போதும்னு சொல்கிறாங்க.
செவுந்துட்டா பதம் வந்ததுன்னு அர்த்தம்.
ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா மிஷினில் போட்டு அடித்த கொட்டமுத்துலாம் பார்த்தீங்களா தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா அது தனியாக கலராக தெரியுது.
பாருங்க, எண்ணெய் பதம் வந்துருச்சு. இன்னும் 10 நிமிஷத்தில் எண்ணெய் பதம் வந்துடும், இறக்கி வச்சிடலாம். நண்பர்களே, இந்த நுரை பூரா போட அடங்குனாக்கா எண்ணெய் பதம் வந்துருச்சு. எண்ணெய் பாரு, பொன் நிறமாக பாரு, மிதங்கி வருது.
காய்ஸ், நம்மளுக்கு இந்த எண்ணெய் காசுறது கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் டைம் எடுத்துக்கிச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா பக்கமாக எடுக்க போகிறோம்.
எண்ணெய் பிரிஞ்சு வருது. நண்பர்களே, இப்படி தான் விளக்கெண்ணெய் காய்ச்சணும். காய்ச்சி கடையில் விற்கிறாங்க. இதான் பாரு, பொன் நிறம் வருது பாரு, மஞ்சள் கலராக வருது. பதம் வந்துருச்சு. இன்னுமே இறக்கலாம். 300 ரூபா லிட்ரு.
எண்ணெய் நல்லா பார்த்தீங்கன்னா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம தண்ணியை ஊற்றி டெஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
ஆ
ஹாய் காய்ஸ், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சான்னு டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம்.
சவுண்டு வருது, பட்ட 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 பட்டன்னு வருதுங்களா?
அதுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் எடுத்து அந்த எண்ணெயில் தெளிக்க போகிறோம். நல்லா தெளிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா சவுண்டு
சூப்பராக
இன்னொன்று போடுவோம்.
பட பட படன்னு நல்லா சவுண்டு வரும். அந்த சவுண்டு வந்தாலே பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுன்னு அர்த்தம்.
பாருங்க, சவுண்டு வருது. சவுண்டு வந்தாலே போதும், எண்ணெயை எடுத்து தனியாக வச்சிருவோம்.
எண்ணெய் பதம் வந்துருச்சு.
ஆமாம், எண்ணெய் பதம் வந்துருச்சு. எண்ணெய் ஆறுனதுக்கப்புறம் நம்ம கேனில் ஊற்றி வச்சுக்கலாம்.
பாட்
இப்போ நல்லா ஹீட்டாக இருக்குது. இதை ஹீட்டு குறையறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 8 மணி நேரமாவது ஆகும். சரி, நம்ம கீழே எடுத்து வச்சுருவோம் இப்போதைக்கு.
பாருங்க, எண்ணெய் காஞ்சிக்கிச்சு.
எண்ணெய் இப்படி தாங்க காசுவாங்க. காசி இப்படி தான் கடையில் விற்பாங்க. இது பார்த்தீங்கன்னா பியூர் ஒரிஜினல் எண்ணெய். கடையில் பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெயை விடவே திக்னஸ் கம்மியாகவே இருக்கும். ஓகே, குடிச்சி எடுத்து வந்து இப்போ இறக்கலாம்.
குச்சி எடுத்தா
காய்ஸ், குச்சி எடுத்துகிட்டு வந்து எண்ணெய் இறக்கி வச்சுருவோம். ஸோ பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா சுண்டிருச்சு.
இப்போ இந்த எண்ணெய் பார்த்தீங்கன்னா தலைக்கு தடவுனீங்கன்னா, தலையில் தடவி குளிச்சிங்கன்னா நல்லா கூலிங்காக இருக்கும்.
இந்த விளக்கெண்ணெய் பார்த்தீங்கன்னா உடம்புல நல்லா தலைக்கு தேய்ச்சி குளிச்சிங்கன்னா உடம்பு நல்லா கூலிங்காக இருக்கும்.
நல்லா முடி நல்லாயிருக்கும், கண்ணு பொங்காத இருக்கும், குளிர்ச்சி. வேணுன்னா வந்து நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். சேலம் ஆத்தூர்.
எங்க இப்படி இறக்கி வச்சிடலாமா?
ம்
பொறுமையாக சொல்றியா? ஆ, போடுமா.
ம் அப்படியே வச்சிடலாங்கண்ணா.
ஆ, ஓகே. காய்ஸ், எண்ணெய் நல்லா ஆறட்டும். பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுறதுக்கு ஒரு 8 மணி நேரம் கண்டிப்பாக ஆகும். ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். ஒரு எல்லோ கலரில் வரும். மஞ்சத்தூளில் எதுவும் நாங்கள் போடல.
நாம் வந்து ஆமணக்கு அரைச்சிட்டு வந்தது பார்த்தீங்கன்னா ஒரு 6 லிட்ரு. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3 லிட்ரு எண்ணெய் தான் கிடச்சிருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா பாதிக்கு பாதி தான் கிடச்சிருக்குது. ஸோ இப்படி தாங்க நாங்கள் விளக்கெண்ணெயை காசுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக், ஒரு ஷேர், ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. Thank you.